Hello friends, welcome back to my channel AnanAthi Family. இன்றைக்கி கேரளா ஸ்பெஷலான kalathappam recipe தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சாஃப்டாக பஞ்சு மாதிரியே இருந்துச்சுங்க. டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருந்துச்சு. இது எப்படி செய்யலான்ற வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
kalathappam recipe பண்ணுறதுக்கு 150 கிராம் நான் பச்சரிசி எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. நல்லாவே அரிசி ஊறிடுச்சு. இங்கே பாருங்கள். இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த kalathappam ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக அதை உங்கள் வீட்டிலேயே ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி எல்லாத்தையும் சேர்த்துட்டு 2 டீஸ்பூன் அளவு வடித்த சாதத்தை இது கூடயே சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன், அடுத்து இன்னொரு கப்பு போடுறேன். 2 டீஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக 2 டீஸ்பூன் வடித்த சாதம் சேர்த்துக்கணுங்க. இப்போ இது கூடயே ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இது ஸ்வீட் ரெசிபின்றனால உப்பை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் சேர்க்குறோம். ஜீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் 2 அல்லது 3 கிட்ட சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டுமே நல்ல ஒரு வாசமாக இருக்கும் கலத்தப்பத்துக்கு. ஃபஸ்ட்டு 2 தடவை அடிச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா ஃபைனாக நீங்கள் அரைச்சி வச்சுக்கணும். இந்த மாதிரி இருக்கணும் கன்சிஸ்டன்சி. ரொம்பவும் தண்ணி ஊற்றிடக்கூடாதுங்க. இப்போ நம்ம வெள்ளை பாகு காய்ச்சிக்கலாம். எந்த கப்பில் வந்து அரிசி எடுத்தோமோ அதில் ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம இதை வெள்ளை பாகை காய்ச்ச போகிறோம். மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த அரிசி மாவை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இப்போ வெள்ளை பாகு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக தான் வெல்லத்தில் தண்ணி ஊற்றணும், ரொம்ப ஊற்றிடக்கூடாது. ஒரு அரை டம்ளர் தண்ணியே போதுமானது தான் வெள்ளை பாகுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு வெள்ளைப்பாகு. வடிகட்டி இது கூடயே சேர்த்துக்கலாங்க. நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் அரிசி மாவோட.
வெள்ளைப்பாகு அரிசி மாவோட நம்ம சேர்க்கையில் வெள்ளைப்பாகு ஒரு 50% ஆவது ஆறி இருக்கணுங்க. அப்போ தான் வந்து அரிசி மாவு வேகாமல் கிடைக்கும். இல்லைன்னா லைட்டாக வெந்துடுற மாதிரி இருக்கும் கொதிக்கிற வெள்ளைப்பாகை ஊற்றையில். இப்போ ஒரு பிளைன் குக்கர் எடுத்துக்கலாம். அதில் 2 டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தான் இந்த கலத்தப்பத்துக்கே மெயினான ஒன்று. ஒரு கைப்பிடி அளவு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டால் தேங்காய் இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். பொதுவாகவே கலத்தப்பத்துக்கு தேங்காய் எண்ணெயும் தேங்காய் தாங்க மெயினாக நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். தேங்காய் போட்டோன்னா நல்ல கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். வதக்கி விட்டதுக்கு அடுத்ததான் நம்ம ரெடி பண்ண பச்சரிசி மாவு இருக்குல்ல, அதையும் வெள்ளைப்பாகு ரெண்டையும் சேர்த்து தான் இது கூட சேர்க்கணும். நான் கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேங்க. கடிச்சு சாப்பிடையில ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் வந்து அந்த தேங்காய் எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கையில ரொம்பவே ருசியாக இருக்கும். நல்ல கலர் சேஞ்ச் ஆகணும், அதுதான் மெயினானதே. நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறணும், தேங்காவும் சரி முந்திரி பருப்பும் சரி.
நல்லா வதக்கி விட்டுறணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணுங்க. அப்போ தான் தேங்காய் கடிச்சு சாப்பிடையில நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். நம்ம இப்போ ரெடி பண்ணியிருந்த அரிசி மாவு ப்ளஸ் வெள்ளைப்பாகு ரெண்டு மிக்சரையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். சுகர் அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பத்தாத சமயத்தில் நாட்டு சக்கரை இருந்துச்சுன்னா 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ குக்கர் மூடியை போட்டுட்டு விசிலை மட்டும் எடுத்துடலாம். ஆனால் பெல்ட் போட்டு தாங்க இருக்கணும். இது ஒரு கால் மணி நேரம் சிம்லேயே இருந்தாலே போதும். ஃபஸ்ட்டு எனக்கு வேகாத மாதிரி இருந்துச்சு, நான் குத்தி பார்க்கல, அதனால இன்னொரு தடவை மூடி போட்டு மூடி வச்சுட்டேங்க. இப்போ நம்ம இதை செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு கத்தி அல்லது சினுக்கரைக்கு அல்லது டூத் பிக் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி உள்ளே விட்டு பாருங்க. நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இது அப்படியே ஒரு பிளேட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பஞ்சு மாதிரி அப்படியே கேக்கு மாதிரியே இருந்துச்சுங்க. நல்லா ஆறுனதும் நம்ம இது மாதிரி ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். சூடோட ஸ்லைஸ் பண்ணிங்க அப்படின்னா மாவு மாவாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா ஆற விட்டுட்டு ஸ்லைஸ் பண்ணுங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட கேரளா ஸ்பெஷல் kalathappam recipe.
நம்ம AnanAthi Family channel நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம்.
இப்போ நான் இதை சாப்பிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு அமுக்கையில் சாஃப்ட்னா எவ்வளோ லேயராகவும் வருதுன்னு பாருங்க. சூப்பர் லேயராக வருது. இது நம்ம அப்படியே சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. இந்த kalathappam recipe வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் my video.